ஹலோ குழந்தைகளா, இந்த வீடியோவில் மூவிடப்பெயர்களோட மதிப்பீட்டு வினாக்கள்ல உரைப்பகுதிக்கான விடையை பார்ப்போமா? தென்றலும் அமுதனும் அறிவியல் கண்காட்சிக்கு சென்றனர். அங்கு மனிதர் போன்ற வடிவத்துடன் ரோபோ சிலை ஒன்று இருந்தது. இருந்ததுன்னு முடிஞ்சிருக்கு. டேஷ் எல்லோரையும் இரு கை கூப்பி வரவேற்றது. அப்ப எது எல்லோரையும் இரு கை கூப்பி வரவேற்றது? ரோபோ சிலை. ரோபோ சிலைய இந்த இடத்துல நம்ம மூவிட பெயர்களை எப்படி குறிப்பிடலாம்? ரோபோ சிலைன்றத நம்ம எப்படி குறிப்பிடலாம்? சிலைன்றது ஒன்னே ஒன்று குறிக்குது, அதனால ஒருமை. அது படற்கையில இருக்கிறதுனால அது எல்லோரையும் இரு கை கூப்பி வரவேற்றது. அடுத்து பாருங்க, அந்த சிலை டேஷ் கண்டதும் டேஷ் யார்? அந்த சிலை யாரை பார்க்குது? தென்றலையும் அமுதனையும். அப்ப அந்த இடத்துல என்ன இருக்காங்க? ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்காங்கன்னா என்ன வரும்? பன்மை வரும். ஆமா, பன்மையில இதுவும் அவர்களை பார்த்ததுன, அதனால படற்கை பன்மையில வரும். அவர்களை கண்டதும் யார்கிட்ட கேக்குது? அவங்க முன்னாடி இருக்கவங்க கிட்ட கேக்குது. அப்ப இந்த இடத்துல என்ன வரும்? பன்மை வரும். பன்மையில முன்னிலை பன்மை வரும். அப்ப நீங்கள் யார் அப்படின்ட்டு கேட்டுச்சு. அடுத்து பாருங்க, எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டது. உடனே இருவரும் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன வரும்? பன்மை வரும். பன்மையில அவங்க ரெண்டு பேர் எப்படி சொல்லியிருப்பாங்க? அவங்கள மீன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அப்ப என்ன வரும்? தன்மை பன்மை வரும். இருவரும் நாங்கள். அப்ப அந்த இடத்துல என்ன வரும்? நாங்கள் அருகில் இருக்கும் பள்ளியில் படிப்பவர்கள் என்றனர். அமுதன் அந்த சிலையிடம், அந்த சிலைன்றது முன்னாடி இருக்கு, சிலைன்றது ஒருமை, முன்னாடி இருக்கு, அவங்களுக்கு முன்னாடி இருக்கு. அப்ப என்ன வரும்? முன்னிலை ஒருமை வரும். முன்னிலை ஒருமை என்ன? நீ யார், இங்கு என்ன செய்கிறாய் என்று கேட்டான். அடுத்த பகுதி பாருங்க. அடுத்து கொடுக்கப்பட்டிருக்க பெயர் சொற்களை தன்மை முன்னிலை படற்கைன்னு வகைப்படுத்தணும். முதல் ஒன்று அவங்களே புத்தகத்துல விடையோட கொடுத்துருப்பாங்க. நம்ம மதிப்பீட்டுக்கான விடைகளை மட்டும் பார்ப்போம். இரண்டாவது பாருங்க, குழலி படம் வரைந்தாள். இதுல பெயர், பெயர் என்ன? பெயர் சொல். பெயர் சொல்னா வந்து ஒருத்தரோட பெயர். பெயர் வந்து குழலி. அப்ப குழலி பெயர் சொல். கதிர் நேற்று வரவில்லை. இதுல பெயர் சொல் என்ன? ஆமா, கதிர். ஏன்னா அதுதான் ஒரு பையனோட பேரு. அடுத்து பாருங்க, நான் ஊருக்கு சென்றேன். இந்த இடத்துல பெயர் சொல் என்ன வரும்? நான். ஏன்னா நம்மளை குறிக்குது. ஸோ நான். அடுத்து பாருங்க, மயில் ஆடியது. இதுல பெயர் சொல் என்ன வரும்? மயில். ஆமா, மயில். இப்போ தன்மை முன்னிலை படற்கை என்னன்னு பார்ப்போமா? குழலின்றது யாருன்னே நமக்கு தெரியாது. அப்ப யாரோ ஒருத்தர் குறிச்சா நம்ம என்ன சொல்வோம்? படற்கை. கதிர்ன்றது யாருன்னு தெரியாது. அப்ப இதுவும் என்ன வரும்? படற்கை. ஆமா, வெரி குட். அடுத்து நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். நான்னா என்ன வரும்?
ஆமா, வெரி குட். தன்மை, நம்மளை குறிக்கக்கூடியது தன்மை. அடுத்து மயில் ஆடியது. மயில் எங்கேயோ இருக்கு, அப்போ யாரையோ சொன்னா அது எப்படி வரும்? படற்கையில வரும். நம்மளை பத்தி சொன்னா தன்மை, நமக்கு முன்னாடி இருக்கவங்கள பத்தி சொன்னா முன்னிலை, எங்கேயோ இருக்க ஒருத்தரை பத்தி சொன்னா படற்கை. வெரி குட் குழந்தைகளா. அடுத்த பகுதியோட மதிப்பீட்டு வினாக்களை அடுத்த வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.